Vel Maaral பாடல் 13. பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நினதிசைகள் புசிக்க அருள் நேரும். இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகுந்த பசியினால் பேய்கள் எல்லாம் மெலிந்து போய் வேலிடம் வந்து முறையிடுதான். அது அழுது புலம்பி எங்கள் பசிக்கு உண்ண உணவு தாருங்கள் அப்படின்னு வேலிடம் கேட்கிறதாம். அதுக்கு வேல் அசுரர்களை கொன்று ரத்தமும் கொழுப்பும் நிறைந்த அந்த அசுரர்களினுடைய உடலை இந்த பேய்களுக்கு உணவாக வழங்குதான். இதுதான் இந்த பாடலினுடைய பொருள். இந்த பாடலில் நம்ம நிறைய பேர் யோசிக்கலாம், என்ன இவ்வளோ ரத்தம் சதை இதெல்லாம் பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு. ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த புராணங்களில் நம்ம அசுரர்களின் செயல்பாட்டை பார்க்குறப்போ அவங்க மிகுந்த கொடுமைக்காரர்களாக இருந்திருக்காங்க. பெண்கள் குழந்தைகள்னு யாரையுமே அவங்க துன்புறுத்தாமல் விடலை. ரொம்ப மிகுந்த ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய கொடூரமான அசுரர்களாக இருந்ததுனால அப்பேற்பட்ட கொடுமையானவர்களை வேல் எப்படி வீழ்த்தியது அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.